சரசரவென பனைமரம் உச்சிக்கு போய் கள் இறக்கிய சீமான் திருச்செந்தூரில் தொண்டர்களுக்கு ஊற்றிக் கொடுத்தார். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திருச்செந்தூர் அருகே கள் இறக்கும் போராட்டத்தில் பங்கேற்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பனைமரம் ஏறி கள் இறக்கினார். திருச்செந்தூர் அருகே பெரியதாழை பகுதியில் பனைமர தொழிலாளர்களுடன் போராட்டத்தில் பங்கேற்ற அவர் கள் இறக்க விதித்த தடையை அகற்ற வேண்டும் என்று கூறினார். கள் எங்கள் உரிமை, கள் எங்கள் உணவு என்றும் நாம் தமிழர் கட்சியில் முழக்கமிட்டனர். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று பனைமரம் ஏறி கள் இறக்கினார். பின்னர் தான் இறங்கி கல்லை ஆண், பெண் தொண்டர்களுக்கு பட்ட பட்டையில் ஊற்றிக் கொடுத்தார். கள் இறக்க அனுமதி கோரி சீமான் உட்பட பல நாம் தமிழர் கட்சியின் கட்சியினர்கள் திருச்செந்தூர் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சீமான் இருபத்தி ரெண்டு அடி உயரம் பனை மரத்தில் ஏறி கள் இறக்கினார். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் அருகிலுள்ள பெரியதாழையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இறக்க அனுமதி வழங்க கோரி அனுமதி வழங்க கோரி பனைமரம் ஏறி கள் கள் போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், சாட்டை துரைமுருகன், பனை ஏறும் தொழிலாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அப்பொழுது இந்த போராட்டத்தில் பங்கேற்று சீமான் பனை மரத்தில் ஏறி கள் இறக்கினார். சுமார் இருபத்தி ரெண்டு உயரம் பனைமரம் ஏறி சீமான் பனைமரத்தில் சரசரவென ஏறி உச்சிக்கு சென்றார். பின்னர் பனைமரத்தில் இருந்து கள் இறக்கினார். கள் இறக்க தேவையான பொருட்களுடன் பனைமரம் ஏறினார். அப்பொழுது நான் தமிழர் கட்சியின் கள் எங்கள் உரிமை, எங்கள் உணவு என்று கூறி முழக்கமிட்டு ஆர்ப்ப ஆர்ப்பரித்தனர். தொடர்ந்து கீழே இறங்கி வந்த சீமான் தான் இறங்கிய கல்லை பனை ஓலையில் பட்டையில் தொண்டர்களுக்கும் ஊற்றி கொடுத்தார். ஆண், பெண் தொண்டர்கள் என பலரும் கல்லில் கல்லினை வாங்கி அரு அருகினர். பனைமரத்தில் இருந்து கள் இறக்க விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரி நாம் தமிழர் கட்சி கூறி வரும் நிலையில் சீமானே பனை மரத்தில் ஏறி கள் இறக்கியதால் தொண்டர்கள் உற்சாகமடைந்தனர். தொடர்ந்து சீமான் அருகி அருகில் இருந்த தொண்டர்கள் மத்தியில் உரை உரையாற்றினார். அப்பொழுது அவர் கூறியது, பனை எனது தேசிய மரம், அதனை நான் இழக்க முடியாது. பனை அதை நினை, தாயை போல் கட்டியணை, எண்பத்தி எட்நூற்றி நாற்பது பயன்களை தருகின்ற உலக உயிர் பனை மரம்தான். பனைக்கலை பனைக்கல்லை சாராயம் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் விற்பதற்கும் பெயரென்ன? கல்லை நஞ்சு என்று சொன்னால் அரசு நடத்தும் டாஸ்மாக்கில் விற்பது என்ன கோவிலில் கொடுக்கின்ற புனித நீரா? இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் கள்ளுக்கு தடை இல்லை. ஆனால் இங்கு மட்டும் தான் கள்ளுக்கு கள் இறக்க தடை. ஏனென்றால் வேறு எங்கும் சரக்கு விற்பவர்கள் ஆளவில்லை. இங்கு மட்டும் தான் இப்படி ஆள்கிறார்கள். டாஸ்மாக் கடைகளில் விற்கின்ற சரக்கு இவர்களுக்கு காய்கின்ற காய்க்கின்ற சரக்கு. தமிழகத்தில் சாராயத்தை காய்ச்சுபவர்களுக்கு விற்ப விற்பவர்களுக்கும் ஒரே ஆளாக இருக்கிறார்கள். கள் குடிக்க குடிப்பவர்கள் மூன்று லிட்டர் தான் அதிகம் குடிக்க முடியும். அதோடு அவன் போதும் என்று சொல்லிவிடுவான். நூறு ரூபாய்க்குள் போய்விடுவான். ஆனால் இதோடு நீ போக கூடாது என்பதற்காக டாஸ்மாக்குகளை திறந்து முடி முடி குடித்து விட்டு போங்க, பொண்டாட்டியை அடிங்க, போய் தகராறு செய்யுங்க என்று டாஸ்மாக்குகளை திறந்து இருக்கிறார்கள். அப்பா சொல்கிற சொல்கிறேன் இளைஞர்கள் யாரும் போதையில் போதையில் செல்லாதீர்கள் என்று சொல்கிறார். ஆனால் அவரே தான் டாஸ்மாக்குகளை திறந்து வைத்திருக்கிறார். இவ்வாறு சீமான் அவர்கள் கூறியிருந்தார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களும் தமிழகத்திலும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.